அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் பயன் பெறும் வகையில் ரேசன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வரைக்கும் இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் பருப்பு சீனி கோதுமை சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர் மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் தகுதியான பெண்களுக்கு அவர்களின் வங்கிக் கணக்கில் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர் இந்த நிலையில் இரண்டு மாத காலத்திற்கு மேலாக தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்ததால் பல்வேறு பணிகள் இருந்தன தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதலாக இரண்டரை லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது மேலும் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவில் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்பட உள்ளன கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இதுவரை பணம் கிடைக்காதவர்களுக்கு பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது அதே போல புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்களும் புதிதாக திருமணமான பெண்களும் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என கூறப்படுகிறது இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர் அதே போல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு உள்ளது அதன்படி புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கும் விடுபட்ட பெண்களுக்கும் பணம் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தொன்னூறு சதவீத மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளார் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ள நிலையில் மொத்தம் இரண்டரை லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது இந்த வாரம் இதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட உள்ளன